புதுச்சேரியில் சுற்றுலாத்துறை மூலம் ஆற்றில் படகுகள் இயக்கப்பட்டன. பாதுகாப்பு கருதி தற்போது தடை விதிக்கப்பட்டது. தற்போது 300க்கும் மேற்பட்டோர் சுற்றுலா படகுகளை இயக்க அனுமதி கேட்டு விண்ணப்பித்தனர். அனுமதி வழங்க எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாரம்பரிய ஆறு, அழகு நிறைந்த ஆறு போகாது. சுற்றுலாத்துறைக்கு துணை போகும் கேடு கட்ட மீன்வளத்துறையே எங்களுக்கு துணை. சுற்றுலா அமைச்சரும் அவரே, மீன்வளத்துறை அமைச்சரும் அவரே. ரெண்டு துறையும் கையில் வைத்து ஆடாத ஆட்டம் போடும் மாண்புமிகு அமைச்சரே.
மீன்பிடி தொழிலுக்கு குந்தகம் விளைவிப்பது போல, குறிப்பாக ஆற்றுப்படுகையில் இருக்கின்ற மீனவ மக்களுக்கு தொந்தரவு கொடுப்பது போல, சுற்றுலா என்ற பெயரில் வேகமான மோட்டார் படகுகளையும் அதில் வந்து மது அருந்துதல் போன்ற தவறான வேலைகளையும் தொடர்ந்து அந்த மீனவ மக்களுக்கு அவங்க மீன்பிடி தொழில் செய்யாத அளவிற்கு தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் இன்றைக்கி வந்து நிறைய வெளி மாநிலத்துக்கு போட்டெலாம் இறக்கி சுற்றுலா என்ற பெயரில் வந்து அது ஆற்றுகளை கெடுத்துன்னு இருக்காங்க. அது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்துருக்குது. அவங்க அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சாங்க, சட்டமன்ற உறுப்பினர்லாம் பார்த்து சொன்னாங்க. முதலமைச்சரை போய் சந்திக்கும் போது நானும் போய் கூட இருந்து சொன்னோம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த ஆற்று முழுக்க முழுக்க கழிவு நீர் கலந்து மோசமான சூழ்நிலை இருக்குது. அதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போட்டு சுத்திகரிப்பு பண்ணணும்னு சொன்னோம். நீ சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து கடுமையாக எச்சரித்து அந்த 3 ஆற்றில் 2 ஆற்றை வந்து உடனடியாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இது போல் போட்டுங்களை எடுத்து இறக்கி தொடர்ந்து தொல்லை கொடுத்துருக்கிறதால இன்றைக்கி வந்து இந்த மக்கள் வெகுண்டு எழுந்து இன்றைக்கி வந்து ரோட்டுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு நல்ல முடிவு கிடைக்கலன்னா இந்த போராட்டம் வந்து வலுப்பெறும். உடனடியாக இந்த அரசாங்கம், குறிப்பாக மீன்வளத்துறை, சுற்றுச்சூழல் துறை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இவங்கெல்லாம் வந்து இமீடியட்டாக அதில் கவனம் செலுத்தி இதை வந்து தடுத்து நிறுத்தணும். அது மட்டும் இல்லை, அந்த மீன்பிடி தொழில் செய்பவர்களுக்கு இந்த வேலையை செய்யலை, எங்கேருந்தோ இருந்து இதில் காசு சம்பாதிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்கோசம் வர்றவங்களுக்கு இங்கே வந்து அராஜகம் பண்ணி இந்த மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. இது இந்த அரசாங்கம் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.